உங்களை ஸ்கூல் பசங்களாவே நினச்சிக்காதீங்க, உங்களுக்கே வெளியே உண்மையாகவே பசங்க இருக்காங்க, ஞாபகம் இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி கேரக்டர்லேருந்து வெளியே வந்து மாணவர்களை கலாய்ச்சாங்க ஜாக்லின். அடுத்ததாக மஞ்சரினுடைய கிளாஸ் டங் ட்விஸ்டர்ஸ் அப்படிங்கிற வார்த்தைகளை நாக்கு முறுக்கிகள் அப்படிங்கிற மாதிரி கரடு முரடான தமிழில் மொழிபெயர்த்தாங்க மஞ்சரி. ஸோ அராத்து மாணவனான ராணவ் வெளியே முட்டி போட்டுக்கிட்டு உக்காந்துட்டு இருந்தாரு. ஜாக்லின் என்ட்ரி தரவோ மாணவர்கள் உற்சாகமாக கத்துனாங்க. மேம் நீங்கள் ராட்சசன் படத்தில் வர கேரக்டர் மாதிரியே இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி ராயன் அடித்த கமெண்ட் எல்லாமே ரகலையாக இருந்துச்சு. டேய் அது என்னடா ஜோக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னார் ராணவ். கள்ளக்களவாணியான ஆனந்தி பார்த்தீங்கன்னா லெட்டரை திருடிட்டதுனால அதை பற்றி விசாரிக்க வந்திருக்கிறாங்க ஜாக்லின். ஸோ திருவிழாவில் தொடர்ந்து சைக்கிள் ஓடுற பந்தயத்தில் ஈடுபடுற ஆசாமி போல பள்ளி வளாகத்தை சைக்கிளில் சுற்றிக்கிட்டு இருந்த சத்யா கடந்து போன ஜாக்லின் டீச்சரை பற்றி அது கிளாஸே எடுக்க மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி மரியாதை இல்லாமல் பேச, மரியாதை மரியாதை அப்படிங்கிற மாதிரி எச்சரித்த ஜாக்லின் அது கிடைக்காது அப்படிங்கிறது தெரிஞ்சதும் மனசு தேத்திக்கிட்டு ஆனந்தியோட சமையல் கட்டுக்கு நடந்தாங்க. என்ன கிளாஸ் இது, ஏன் பசங்க இப்படி பிஹேவ் பண்ணுறாங்க, உங்களை எல்லாம் எதுக்கு தான் வேலைக்கு வச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி பிரின்சிபல் மேடம் கோவமாக இருந்தாங்க. ரஞ்சித்து ஓவர் ஆக்ட் பண்ணாதடா அப்படிங்கிற மாதிரி ராணவை கூப்பிட்டு பெயர் மாற்றி விபி அருண் கண்டிக்க மாணவர்கள் ரகலையாக சிரிச்சாங்க. நான் பாட்டுக்கு சிவேனு தானே இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி பரிதாபமாக பார்த்தாரு ரஞ்சித். கிச்சன் ஏரியாவில் ஆனந்துக்கு மாரல் கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க ஜாக்லின். திருடுறது பிரச்சனை இல்லை, ஆனால் அதுக்கு முன்னாடி யாராச்சும் பார்க்குறாங்களான்னு பார்க்கணும், திருட்டு திருடிட்டு முழிச்சு மாட்டிக்க கூடாது, இந்த மாதிரியெல்லாம் நல்லா திருடுறது எப்படி அப்படிங்கிற மாதிரி பாடம் எடுத்தால் எப்படி விளங்கும். பவித்ராவை ராணவ சத்யாவை ரூட் விடுறாங்க. மிஸ் எனக்கு கூட விபி சாரை பார்த்தா ஒரு மாதிரி கிளுக்கிளுப்பாகுது அப்படிங்கிற மாதிரி ஆனந்தி சினுங்க. கடவுளே உனக்கு கண்ணு தெரியாதா, உன் நிலைமை இப்படியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி கிண்டல் அடிச்சாங்க ஜாக்லின். நாக்கு முறுக்கிகள் பாடத்தில் ஓடுற நரியில ஒரு நரி அப்படிங்கிற வாசகத்தை அன்ஷிதா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. உன்கிட்ட எனக்கு பேச இஷ்டம் இல்லை அப்படிங்கிற மாதிரி அவங்க முத்துக்கிட்ட ஏற்கனவே போட்ட சண்டையை சோஷியல் மீடியாவில் ஒருத்தர் ரீமிக்ஸ் பாட்டாவே உருவாக்கி வச்சிருக்கிறாரு. இது என்ன கதையாக போகுதோ தெரியல. சேட்டை பண்ண ராணவ டீச்சர் மஞ்சரி கண்டிக்க, மேம் அது என் பாடி லாங்குவேஜ் அப்படிங்கிற மாதிரி ராணவ் சொல்ல, உன் பாடியும் சரியில்லை லாங்குவேஜும் சரியில்லை அப்படிங்கிற மாதிரி டீச்சர் கவுண்டர் தர மாணவர்கள் மத்தியில் ஒரே சிரிப்பு. ஏன் மேடம் டென்ஷனாக இருக்கீங்க, ஆனால் டென்ஷனாக இருக்கிறப்போ நீங்கள் அழகாக இருக்கீங்க மேடம் அப்படிங்கிற மாதிரி பிரின்சிபல் கிட்ட தனியாக வளைஞ்சிக்கிட்டு இருந்தார் விபி. ஏன் பாய்ஸும் கேர்ள்ஸும் தனித்தனியாக உட்காந்துட்டு இருக்கீங்க, கலந்து உட்காருங்க, இந்த பிரிவினைவாதம் எனக்கு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி நம்மவர் படத்தோட கமல் மாதிரி பேசினாங்க ஜாக்லின். ஆனால் கேரக்டர் ஸ்கெட்சு படி அவங்க பூமர் அப்படிங்கிற மாதிரி வரையறுக்கப்பட்ட கேரக்டர் ஜாக்லின் இப்படி முற் முற்போக்காக செயல்படுறது முரணாக இருந்துச்சு. பிரின்சிபல் மேடம் அடிக்கடி கிளாஸுக்குள்ளே நுழையிறத ஜாக்லின் விரும்பலை. இது என்னோட கிளாஸ், எடுக்க விடுங்க அப்படிங்கிற மாதிரி மல்லு கட்டினாங்க ஜாக்லின். பாய்ஸும் கேர்ள்ஸும் சேர்ந்து உட்காரத பிரின்சிபல் விரும்பலை.
எஸ்ல ஆரம்பித்து ஏல முடிகிற ஒரு ஆளு மேலே எனக்கு க்ரஷ் அப்படிங்கிறது போல ரியா தன்னை பற்றின வதந்தியை தானே சொல்ல, யார் சாட்சனாவா அப்படிங்கிற மாதிரி யாரோ கமெண்ட் பண்ண வகுப்பறையில் சிரிப்பு அதிர்ந்துச்சு. லாஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடெண்ட்டாக ஓவர் அலப்பறை பண்ண ராணவ பிரின்சிபல் ரூமுக்கு கூப்பிட்டு அட்வைஸ் பண்ணார் அருண். அது மாணவனுக்கு ஆசிரியர் சொல்கிற உபதேசமாக இல்லாமல் கேப்டனாக போட்டியாளருக்கு சொல்கிற அட்வைஸ் போல் இருந்துச்சு. டீமோட சேர்ந்து தனியாக நின்று ஓவர் ஆக்ட் பண்ணாத, உன்னையே ஃபன் கண்டென்ட் ஆக்கிடுவாங்க அப்படிங்கிற மாதிரியா எல்லாம் அருண் சொன்ன ராணவ் பார்த்தீங்கன்னா தலையாட்டினார்.